கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
வணக்கம். ஏஎம் ரத்னமோட ப்ரொடக்ஷனில் தரணி அவர்களோட டைரக்ஷனில் விஜய், த்ரிஷா, பிரகாஷ்ராஜ், விமல், தாமு போன்ற முக்கியமான கதாபாத்திரங்கள் நடித்து வெளிவந்த படம் தான் கில்லி படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா 2004 ஏப்ரல் 17 ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் விஜயோட கெரியர்லேயே மிக மறக்க முடியாத ஒரு முக்கியமான படம் தான் சொல்லலாம். ஏன்னா இவர் எத்தனையோ படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்தெல்லாம் தாண்டி கில்லி படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுச்சு மக்கள் மத்தியில். இந்த படம் அதிகப்படியான வசூல் எடுத்தது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலையும் சரி, இளைஞர் மத்தியிலையும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்று விஜய் அவர்களுக்கு ரசிகர் பட்டாளத்தை மிகவும் அதிகமாக்கி விட்டுச்சு. இந்த படம் தான் அவர் ரொம்பவும் தூக்கி விட்ட ஒரு படம்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இந்த படம் வந்து விஜயோட கெரியரில் அமைஞ்சிருக்கு. இந்த படம் கடந்த 2024 ஏப்ரல் 20ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா 100 கோடியை வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு, 100 கோடி அபோவே ஏர்ன் பண்ணியிருக்கு இந்த படம். ரீ ரிலீஸ் படம் இது வரைக்கும் சரி தமிழ் சினிமாவிலேயே எந்த படமும் இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பை பெற்றதே இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா ரசிகர்கள் அத்தனை பேரும் ஆர்ப்பரிச்சு கொண்டாடி இருக்கான். நானே போனேன் அந்த படத்துக்கு, என்னோட ஃபேமிலியாக போயிருந்தேன். ஸோ டிக்கெட்டே கிடைக்கல அந்த படத்துக்கு. கடந்த ஒரு 2 வாரமாக வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா புக் பண்ணி அப்புறமா தான் போனோம். ஸோ அந்த மாதிரி டிக்கெட்டு இது வரைக்குமே சரி புக் ஆகிட்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற படம் தான் கில்லி படம். இதில் வர ஒவ்வொரு பாட்டுமே சரி ரசிகர்கள் ஒட்டுமொத்த பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாங் வரும்போதும், அதாவது அஜினர் வில்லு சாங்கு, அப்படி போடு சாங்கு, கொக்கர கொக்கரோ சாங்கு, எல்லா சாங்குக்குமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அத்தனை பேர் எந்திரிச்சு போய் முன்னாடி போய் அவ்வளோ ஒரு இதாக சந்தோஷமா ஆடுறாங்க. என்னோட கெரியரில் நான் பார்த்த படத்துலையும் சரி, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதுலையும் சரி, எந்த ஒரு படமும் இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பையும் பெற்றதில்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அத்தனை ஒரு அந்த படத்தில் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது ஒரு படத்துலன்னு பார்த்தீங்கன்னா கதை நல்லாயிருக்கும், டான்ஸ் நல்லாயிருக்கும், அடுத்தபடியாக ஃபைட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொன்று சிறந்து விளங்கும். ஆனால் கில்லி படத்தில் எல்லாமே இருக்குங்க, எல்லாமே சிறந்து விளங்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரேமுமே பார்த்தீங்கன்னா தரணி அவர்கள் மிகவும் செதுக்கி எடுத்திருக்காருங்க. எந்த ஒரு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனுங்கிறது போர் அடிக்கும். இந்த சீனை எடுத்திருக்கலாம், இது இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்லாம் தோணும். ஆனால் கில்லி படத்தை பார்த்தா அந்த மாதிரி யாருக்குமே தோணாதுங்க. ஒவ்வொரு ஃப்ரேமுமே சரி அவ்வளோ ஒரு சூப்பராகவும் அழகாகவும் எடுத்திருப்பாரு. இப்போ வரைக்குமே சரி எங்கள் ஊர்லாம் வந்து அரியலூர் மாவட்ட சைடு நான், எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கபடி போட்டி நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே சரி அந்த ஆர்ம்ஸ் தூம்ஸ் அந்த கபடி மியூசிக் தான் இன்ன வரைக்குமே போட்டுருக்காங்க கில்லி மூவியை. ஏன்னா இந்த இத்தனை வரைக்கும் எவ்வளோ படம் வந்திருக்குது, கபடி ரிலேட்டடாக படமும் வந்திருக்கு. ஆனால் எந்த ஒரு படமும் சரி இந்த அளவுக்கு இந்த சாங் வெற்றி அடைஞ்ச அளவுக்கு எந்த சாங்குமே இளைஞர்கிட்ட போய் சேரல கிடையாது. இந்த பாட்டு மட்டும்தான் எல்லா கபடி மேட்ச்லையுமே இந்த சாங் ஓடி நான் பார்த்துருக்கேன். இப்போ வரைக்குமே ஓடிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒவ்வொருத்தவங்களுமே சரி ஃபேவரட் மூவியாகவும் இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக என்னோட ஃபேவரட் மூவி நான் கில்லி தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அந்த படம்னா அவ்வளோ பிடிக்கும். அதில் வர அஜினர் சாங் தான் எனக்கு ஃபேவரட் சாங் கூட.
எனக்கு அந்த சாங் பிடிச்சிருக்கா, மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு சாங் பிடிக்கும். பட் இருந்தாலுமே அந்த படமும் சரி, அந்த சாங்கும் சரி, அதில் உள்ள பாடல்கள் எல்லாமே சரி, நல்ல ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்தியா அளவு, உலக அளவில் கூட அந்த படம் ஓடி கிட்டத்தட்ட லண்டனு போன்ற நாடுகளெல்லாம் இந்த படம் வந்து ஓடி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு கொடுத்துருக்குன்னு தான் சொல்லலாம். விஜயும் சரி, த்ரிஷாவும் சரி, பிரகாஷ் ராஜும் சரி, அவங்களோட நடிப்பை வந்து சிறப்பாக வெளிக்காட்டிருக்காங்க. பிரகாஷ் ராஜ் பார்த்தீங்கன்னா அவரோட என்ட்ரி சீன்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. அவர் வந்து ஹாய் செல்லம் அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்களா. விஜய்க்கு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைச்சதோ அதை விட அதே மாதிரி அந்த அளவுக்கு பிரகாஷ் ராஜுக்கும் கிடைச்சதுதான் சொல்லலாம். ஏன்னா பிரகாஷ் ராஜ் செல்லம்னு சொல்லிட்டு என்ட்ரி ஆகும்போது ஆடியன்ஸ்லாம் அப்படி கத்துறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட அந்த ஸ்லாங்கு, அவரோட அந்த செல்லோன்ற வார்த்தை போய் மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குங்க. இதே ஒரு ரோல் மாடலாக வச்சு எத்தனையோ படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க. பட் அது இந்த அளவுக்கு வெற்றி அடையலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வெற்றியை கொண்டு போய் சேர்த்துருக்கு மக்கள் மத்தியில். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்துருக்குங்க இந்த படம். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கோடியை தாண்டி போயிடுச்சுங்க. இன்ன வரைக்குமே வந்து கணிக்க முடியல இவ்வளோதான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு மணி கெட்டின் பண்ணியிருக்கு. ரீ ரிலீஸ் படம் எந்த படமுமே சரி இவ்வளோ வசூல் வந்ததுன்னு தான் சொல்லாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து வசூல் அடைஞ்சிருக்குங்க. தரணி அவர்களோட கெரியர்லையும் சரி இந்த படம் வந்து யாராலையும் மறக்க முடியாத படம் தான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு டேரக்டர் எத்தனையோ படம் எடுப்பாங்க, பட் அந்த படத்தில் வந்து இது ஒரு முக்கியமான படமாக இருக்குது அப்படின்னா அது அவரோட எஃபெக்ட்டும் விஜய் அவர்களோட எஃபெக்ட்டும் தான் காரணம். ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையாக அதில் வேலை செஞ்சு அந்த படத்தை அந்த அளவுக்கு வெற்றியடை வச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு அப்படியே ஒரு இயற்கையாக ஒரு வில்லேஜ் கெட்டப்பில் ஒரு வில்லேஜில் ஒரு பையன் இருந்தால் எப்படி வாழ்வான் அப்படின்றத ஒரு அழகாக அவர் காமிச்சிருப்பாரு. பார்க்கவே அந்த படம் உண்மையிலேயே நல்லா இருக்குதுங்க. எத்தனையோ படம் நம்ம லைஃப்பில் நம்ம பார்ப்போம். நான்லாம் வந்து உண்மையாக சொல்கிறேன், கில்லி படம் வந்து டிக்கெட் கிடைக்குமான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் கிடைச்சிது. அதை மிஸ் பண்ணாமல் போய் நானும் பார்த்துட்டேன்னா அந்த அளவுக்கு உண்மையாக நல்லா இருந்துச்சு. ஃப்ரேம் ஒவ்வொன்றும் பக்காவாக இருந்துச்சுங்க. அந்த ஒவ்வொரு ஃப்ரேமாக அவர் ஃபஸ்ட்லேருந்து அவர் ஓடி வர்றதுலேருந்து அந்த கடைசி அந்த கிளைமேக்ஸ் முடிகிற வரைக்குமே உண்மையிலேயே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. படத்தில் லவ்ஸு எல்லாமே, சென்டிமெண்ட் எல்லாமே சூப்பருங்க. உண்மையாக எதுவுமே ஒரு குறைய சொல்ல முடியாது. எல்லாரோட கெரியர்லையுமே மறக்க முடியாத ஒரு படம்னா ஒவ்வொன்று இருக்கும். ஸோ என்னோட கெரியர்லையும் சரி, ஒரு சில கெரியர்லையும் சரி, விஜய் அவர்களோட கில்லி படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. அவங்க மனசில் வந்து உண்மையிலேயே பதிஞ்சிருக்குங்க. என்னோட லைஃப்பில் வந்து இதை தாண்டி முந்தி இன்னொரு படம் வருமானே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து எனக்குமே அந்த படம் ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். எத்தனையோ பேருக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு சிறப்பான படத்தை கொடுத்து தமிழ் சினிமாவும் சரி, தமிழ் இண்டஸ்ட்ரியும் சரி அடுத்த ஒரு இடத்துக்கு கொண்டு போன தரணி விஜய் அவர்களும் சரி, இன்ன வரைக்குமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எவ்வளவோ வெற்றி படங்கள் வந்தாலும் இந்த கில்லி படம் யாராலையுமே மறக்க முடியாத ஒரு படமாக ரசிகர்களாலையும் சரி பொதுமக்களாலையும் சரி இந்த படம் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. பார்க்கலாங்க. இது மாதிரி இன்னும் எத்தனை படம் வருதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.